ஓகே, வணக்கம். நான் ஆனந்த ஈஸ்வரன். இந்த பெய்டு ட்ரைனிங்கில் அவர் வந்து நம்ம ஒரு மெக்கானிக் தோழர், சென்னையிலேருந்து ஒரு மெக்கானிக் வந்திருக்காரு. அவருக்கு வந்து Splendor plus E20 model, Xtec E20 model, Splendor plus i3S Xtec model, latest E20 மாடலில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணி அவருக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ இவர் வந்து இதில் என்னென்னலாம் கற்றுக்கிட்டாரு, அவரோட ஃபீட்பேக் என்ன அப்படின்றது நம்ம பார்த்து. இப்போ நீங்கள் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க. உங்கள் பேர், நீங்கள் என்ன கேரேஜ் கடை வச்சுருக்கீங்க, இது வந்து எப்படி பார்த்து நீங்கள் வந்தீங்க? இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் கட்டின பணத்துக்கு உங்களுக்கு திருப்தியாக இருந்ததா? தங்குறதுலேருந்து உங்களுக்கு அந்த சொல்லி கொடுத்த விஷயம் இதெல்லாம் எப்படி உங்களுக்கு புரிஞ்சது? ஏன்னா அந்த ஒரு நாள் மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த ஒரு நாள்ன்றது ஒரு வண்டிக்கு போதுமானது, நம்ம அப்டேட் பண்ணிக்கிறது தான் அப்படின்றது. உங்களுக்கு இதில் என்ன நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அதை அப்படியே சொல்லுங்கள்.
நான் சென்னை ஆவடியிலேருந்து வரேன். ஸ்ரீ ஆட்டோமொபைல்ஸ் கடை வச்சுருக்கேன். நான் சார் வீடியோ யூடியூப் நிறைய பார்த்துருக்கேன். பார்த்துட்டு அவர் சொன்னது தான் யூடியூப் பார்க்கும்போது நல்லா இருந்தது. அது பார்த்துட்டு சரி ட்ரைனிங் ஃபோன் பண்ணி கேட்டேன். சார் ஒரு நாள் டைம் ஒதுக்குனாரு. நான் வந்து பார்த்துட்டு எனக்கு என்ன சில டவுட்டுங்களாக இருந்தது. சாரை கேட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த வண்டி ஃபுல்லாக பிரித்து பார்த்துட்டு எல்லாமே ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்தாரு. ஒவ்வொரு ரெசிஸ்டர் வேல்யூ, வோல்டேஜ் எல்லாமே கரெக்டாக சொல்லியிருக்காரு. அது மாதிரி என்னென்ன கலர் எது எதுக்கு ஒயர் வரும் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக நல்லா சொல்லியிருக்காரு. அது ரூம் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. எல்லா வசதி இருக்குது, எந்த குறையும் இல்லை.
நீங்கள் அப்படியே இந்த வண்டியில் என்னென்னலாம் பார்த்தீங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னாக அப்படியே வந்து சொல்லுங்கள்.
ஓடிபி O2 sensor எப்படி ஒர்க் ஆகுது, EOT sensor எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கம்ப்ளீட்டாக சொன்னார். இப்போ ECMோட வேலை என்னென்ன, ஃபியூல் இன்ஜெக்டர் பம்ப் எப்படி ஒர்க் ஆகுது, அது என்னோட வேலை எப்படி வேலை செய்யுது எல்லாம் கம்ப்ளீட்டாக சொன்னார். பேட்டரி வோல்டேஜ் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக சொன்னார்.
ம்
அப்புறம் IACC சென்சார்னு சொன்னார். 3 in 1 sensor, TPS map எல்லாம் சேர்ந்தது ஒரு சென்சார்னு சொன்னார். அது எவ்வளோ வேல்யூ ஒர்க் ஆகுது எல்லாமே சொல்லியிருக்காரு. வேல்யூ எவ்வளோ வருது, அப்புறம் வோல்டேஜ் எவ்வளோ வருது எல்லாம் கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்காரு.
ஓகே ஓகே மொத்தம் உங்களோட டோட்டல் ஃபீட்பேக் வந்து சொல்லுங்கள்.
சார் நல்லா சொல்லி கொடுத்துருக்காரு. நம்பி வரலாம், ஒன்றும் குறையில்லை சார். இதை எதிர்பார்க்கறத
ஓகே, இன்னுமே நீங்கள் வந்து ஒரு வண்டி வந்து ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வந்து ஐட்லிங் கூட ஓடினாலும் சரி, வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாமல் வந்தாலும் சரி, வண்டி அடைச்சி அடைச்சி போகிற மாதிரி வந்தாலும் சரி, நீங்கள் எதை எதெல்லாம் பார்க்கணுன்னு உங்களுக்கு வந்து ஐடியா வந்துருச்சா?
எல்லாம் 100% வந்துட்டு.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட வந்து பேசி நீங்கள் லேபர் வாங்குறது நீங்கள் அது உங்கள் கையில் தான் இருக்குது. Okay, thank you.